Hello friends, welcome to DHRONA ACADEMY. Very good morning to all. So இந்த வீடியோ பதிவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருமே வந்து குரூப் 4 எக்ஸாமுக்கு வந்து வெறித்தனமாக வந்து படிச்சுட்டு இருப்பீங்க. ஓகேவா? ஸோ இன்னும் எக்ஸாமுக்கு வந்து கிட்டத்தட்ட 45 நாட்கள் இருக்குது. ஓகேவா? இந்த 45 டேஸ் வந்து நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும், பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு கிளாரிட்டி வீடியோ பதிவு தான் அது. இதை முழுசாக கவனிங்க. இதில் நிறைய ப்ராப்ளம்ஸ் உங்களுக்கு இருக்கலாம், நிறைய ப்ளஸ்ஸும் உங்களுக்கு இருக்கலாம். ஓகே, அவங்களுடைய ப்ளஸ்ஸை எப்படி டெவலப் பண்ணுறது, அந்த ப்ராப்ளம்ஸ் எப்படி ரெடியூஸ் பண்ணுறது தான் இந்த வீடியோ பதிவில் வந்து பார்க்க போகிறோம். சரியா? ஸோ ஃபஸ்ட்டு விஷயம், ஓகேவா? ஃபஸ்ட்டு என்னென்னா, என்னென்ன பண்ணக்கூடாதுனாலே அது பண்ணணும் தான். ஓகேவா? ரெண்டு கான்செப்டாக பண்ண வேண்டாம். ஓகேவா? எதை செய்யக்கூடாதுன்றது நான் சொல்கிறேன். ஏன்னா செய்யக்கூடாத, செய்ய வேண்டியது நம்ம ஒரு சிலர் செய்யாமல் போனால் கூட பிரச்சனை இல்லை. ஓகேவா? இப்போ 10 புக்கு படிக்க போகிறேன், 10 புக்கில் 9 புக்கு படிச்சிட்டீங்க, ஒரு புக்கு தான் படிக்கலை அப்படின்னா ஓகே பரவாயில்ல, ஒரு புக்லேருந்து வரக்கூடிய கொஸ்டின் தான் போட மீதி 9 புக்லேருந்து போட்டுடலாம். ஆனால் செய்யக்கூடாத ஒரு விஷயம் நம்ம செஞ்சுட்டோம்னா தான் பிரச்சனை. ஓகே, சிம்பிளாக வந்து பார்த்தா இப்போ OMR ஷீட்டில் புக்கில் நம்பர் மாற்றி போட்டால் முடிஞ்சு கதை. அப்போ செய்யக்கூடாது அந்த விஷயத்தை நம்ம செஞ்சுட்டோம் அப்படின்னா, மாற்றி போட்டோம்னா முடிஞ்சு கதை. ஸோ அப்போ எது நான் செய்யக்கூடாதுன்றதை நான் சொல்கிறேன், அதிலே வந்து எது செய்யணுன்றது நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. ஓகேவா? சரி, ஓகே. ஃபஸ்ட் விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாருக்குமே வந்து இந்த 45 நாட்கள், இன்னும் நமக்கு 45 நாட்கள் தான் இருக்குது அப்படின்ற ஒரு தாட் இருக்கும். ஓகேவா? அது பொய். ஓகே, கடைசி வாரத்தை தயவு செஞ்சு கணக்கில் எடுத்துக்காதீங்க. கடைசி வாரம் வந்து என்னதான் நீங்கள் முக்குனாலும் படிக்க முடியாது. ஏன்னா இது வந்து ரியாலிட்டி. ஓகே, என்னதான் நான் முக்கி முக்கி படித்தாலுமே சார் இவ்வளோ தூரம் படித்தேன், அவ்வளோ தூரம் படித்தேன், டெய்லியும் 10 மணி நேரம் படிக்கிறேன். ஓகே, அந்த கடைசி வாரம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த எப்படி சொல்கிறது அப்படின்னா, இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, இப்போது நம்ம வந்து இன்றைக்கி இம்போசிஷன் எழுத ஸ்கூலில் படிக்கும்போது ஒரு ஹோம்ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா மேடம் கொடுத்துருப்பாங்க, ஸ்கூல் மிஸ் கொடுத்துருப்பாங்க, அதை நம்ம எழுதாமல் வந்திருப்போம். ஓகே, நம்மள மாதிரி ஒரு 20 பேர் எழுதலை. அப்போ 20 பேரில் வந்து பார்த்தோன்னா நம்ம 20 ஆளாக நிற்கும்போது டெய்லி அந்த மேடம் வந்து என்ன பண்ணால் எல்லோரும் நிற்க வச்சுட்டு, மிஸ் வந்து எல்லாரும் நிற்க வச்சுட்டு ஒரு பெரிய தடியான கொம்பு எடுத்து எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு அடி அடிக்கிறாங்க, ரெண்டு ரெண்டு அடி அடிக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம கடைசியாக நிற்கும் போது ஜாலியாக நம்ம கூட டேய் நீ எழுதலையா, நானும் எழுதலை, நான் ஒரு பக்கம் தான் எழுதுனேன், நான் அதை கூட எழுதலை அப்படின்னு நம்ம ஜாலியாக பேசிகிட்டு இருப்போம். ஓகே, அப்போ அந்த 20 பேர் 20 நாள் 20 பேர் நம்ம முன்னாடி இருக்காங்கன்னும்போது அந்த ஒரு தாட் இருக்கும். ஒரு 10 பேர் காலி ஆகிட்டாங்கன்னா, டேய் என்னடா அது மேடம் ஓவர் அடிக்கிறான். அப்போ தான் அது வரைக்கும் மிஸ் அடிக்கிறதை பற்றி யோசிக்காதவன் அப்போ தான் மிஸ் அடிக்கிறதை பற்றி யோசிப்பான். ஓகேவா? ஏய் வேகமாக அடிக்கிறாங்கடா அப்படின்னு ஒரு 5 பேர் போகும்போது டேய் கொலை வீரர் இருக்காங்க போல இருக்குது, ஓகே இப்போ நம்ம ஆள் வேறு கம்மியாக இருக்கும், அப்போ இன்னும் விரித்தனம் அடிப்பாங்க பொழுதுன்னு சொல்லிட்டு அப்போது இம்மானா வேறு ஏதோ விஷயத்த பேசுகிறவன் இப்போ மிஸ் அடிக்கிறதை பற்றி பேச ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் வந்து அடி வாங்குறதை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிருவான். இன்னும் 5 பேருக்கு முன்னாடி என்ன பண்ணுவான், கையெல்லாம் தேய்க்க ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு பாதி பேர் வந்து தேய்ச்சிட்டு ரெடியாக இருப்பாங்க. எதுக்கு? அடி வாங்கினா வலிக்காமல் இருக்கிறதுக்காக. ஓகேவா? ஃபஸ்ட்டு லெஃப்ட் காட்டலாமா ரைட்டு காட்டலாமா? அப்போது இன்னும் 2 பேர் தான் இருக்கும்போது ஆள் லெஃப்ட் கை நமக்கு வந்து உடஞ்ச கை, அப்போ ரைட்டு கையிலே நம்ம 2 அடி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுப்போம். ஓகே, கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா மேடம் வந்து பார்த்தீங்கன்னா 2 கையில் அடிக்காமல் காலில் அடிச்சுட்டு போயிடுவாங்க.
இது மேலே நடந்திருக்கும், எனக்கெல்லாம் நடந்திருக்கு பாரு. ஓகேவா? ஸோ அப்போ என்னென்னா அந்த கிட்ட வர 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 நமக்கு வந்து பார்த்தா நம்மையே அறியாமல் அந்த ஒரு பயம் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு கிரியேட் ஆகிடும். அது நார்மல், அது பிரச்சனையே கிடையாது. ஓகேவா? அந்த அடி வாங்கிட்ட பிறகு ஒரு செகண்ட் தான் 10 செகண்ட் தான் வலிக்கும்ன்றது நம்ம நல்லாவே தெரியும். ஆனாலும் நம்ம என்ன பண்ணோம், அதுக்காக கொஞ்சம் ஃபீல் பண்ணிட்டுருப்போம். அதே மாதிரி தான் கடைசி வாரம் வந்து உங்களுக்கு வந்து கிட்ட வர அந்த ஒரு ஃபீல் வரும்போது எக்ஸாம் அப்படின்ற அந்த ஃபியர் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஸ்டார்ட் ஆகிடும். அது நல்லா படிச்சிருந்தாலும் சரி, ஓரளவுக்கு படிச்சிருந்தாலும் சரி, படிக்காதவங்களுக்கு பிரச்சனையே இல்லை. படிக்காதவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வந்தால் என்ன வரல என்ன, அவங்க எப்படி கிளியர் பண்ண போகுது. ஆனால் பாதி படிச்சுட்டு இருக்கவங்க, ஓரளவுக்கு சிலபஸை முடிச்சுங்க, கம்ப்ளீட் பண்ணுவாங்க, எல்லாருக்குமே அந்த ஒரு தாட் இருக்கும். அது நார்மல், அது பெருசாக போட்டு யோசிச்சுக்காதீங்க. அப்போ என்ன பண்ணால் அந்த ஒரு வாரம் ஃப்ரீயாக படிங்க. ஃப்ரீயாக என்ன படிக்க முடியும், படிக்க முடிஞ்சால் படிங்க, டிவி பார்த்தா பாருங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டிவி பார்த்தா எல்லாம் மறந்துடும். இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா யாருன்னா சொன்னா தயவு செஞ்சு நம்பாதீங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. அப்படி பார்த்தா நீங்கள் புக்குக்குள்ளேயே தான் இருக்கணும். எக்ஸாம் அன்னைக்கு புக்கில் இருந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு புக்கில் குதிச்சிடணும். குதிச்சுட்டு நல்லா 40 நேரம் படிச்சுட்டு அப்புறம் எக்ஸாம் அன்னைக்கு டேரெக்டாக நீங்கள் எந்த புக்கில் குதிச்சிங்களோ அதை ஒரு லாரி வச்சு அந்த புக் எடுத்துன்னு போயிட்டு வந்து பார்த்தா அந்த எக்ஸாம் சொல்லிவிட்டு அந்த புக்கிலேருந்து அப்படியே நீங்கள் எகிரி வெளியே குதிச்சு, அதுவும் டேரெக்டாக எங்கே குதிக்கணும், கிளாஸ் ஹாலுக்குள்ளே குதிச்சாதான் நீங்கள் சொன்ன மாதிரி, அதாவது வேறு படம் எதுவுமே பார்க்காம இருந்தால் தான் பாஸ் பண்ணணும்னு சொல்லக்கூடியது. ஓகேவா? நம்ம எவ்வளோ லைஃப்பில் எவ்வளோ விஷயங்களை வந்து பார்க்குறோம், எவ்வளோ விஷயம் ஞாபகத்தில் இருக்கும், எவ்வளோ விஷயம் மறந்துடும். அதனால் இது நமக்கு எந்த விதமான பாதிப்பையும் கிரியேட் பண்ணாது. தயவு செஞ்சு கடைசி வாரம் வரைக்கும் பிளான் போடாதீங்க. லாஸ்ட் வாரத்தை விட்டுடுங்க. 45 நாளாக லாஸ்ட்டு 5 டேஸ் விட்டுருங்க. 40 நாளுக்கு பிளான் பண்ணுங்கள். 40 நாள் இதுதான் நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண. 45 நாள் இருக்குது, 45 நாள் இருக்குலாம் வந்து யோசிக்காதீங்க. உங்களுக்கு இருப்பது வெறும் 40 நாள் தான். அதை மட்டும் ஃபஸ்ட்டு மைண்ட் வச்சுக்கோங்க. அடுத்து ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா திங்கிங். ஓகே, திங்கிங் அதாவது திங்க் பிஃபோர் you read. ஓகேவா? ஓகேவா? Over thinking you not read. அதாவது திங்க் பண்ணிட்டு படிங்க, திங்க் பண்ணிக்கிட்டே படிக்காமல் இருக்காதீங்க. இது ரெண்டாவது விஷயம். இதை நிறைய பேர் வந்து பண்ணுவீங்க. ஓகே, திங்க் பண்ணிவிட்டு இப்போ இன்றைக்கி நான் இதை படிக்க போகிறேன், காலையில் இதை படிக்கிறேன், மதியம் இதை படிக்கிறேன், நைட் இதை படிக்கிறேன் அப்படின்ற ஒரு தாட் வச்சு படிங்க. அதை திங்க் பண்ணிவிட்டு படிக்கிறது. இதை படிக்கலாமா வேணாமா, அது படிக்கலாமா வேணாம், அது படித்தா இது இருக்குமே, இது படித்தா அது இருக்குமே, அது படித்தா இது எல்லாமே சேர்த்து இருக்குமே, நம்ம நியாயம் இல்லையே இப்படின்னு சொல்லிட்டு யோசித்து ஓவர் திங்கிங் என்ன பண்ணோம் அப்படின்னா நம்ம எந்த ஒரு வேலையுமே செய்ய விடாமல் பண்ணிடணும். திங்க் பண்ணாமல் செஞ்சாலும் அந்த வேலை ஃபெயிலியர் ஆகிடும். ஓவராக திங்க் பண்ணுது அப்படின்னா அந்த வேலை ஸ்டார்ட்டே ஆகாது. அதுக்கு ஃபெயிலியரே பரவாயில்ல, ஃபெயிலியர் ஆச்சு ஏதோ அவன் ட்ரை பண்ணான்ற ஒரு ஃபீல் இருக்கும். ஆனால் ஸ்டார்ட்டே ஆகலை. இது ஸ்டார்ட்டே ஆகணுமோ அந்த ப்ராசஸே ஸ்டார்ட் ஆகணும்போது வேஸ்ட்டு. ஸோ அப்போ அப்படின்னா திங்க் பண்ணிவிட்டு படிங்க. ஒரு ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் இன்றைக்கி என்ன பண்ண போகிறது திங்க் பண்ணிவிட்டு படிங்க. அது சக்ஸஸ் ஆகுது ஆகாமல் போகுது அப்பாற்பட்ட விஷயம். அடுத்து மூணாவது எக்ஸ்பெக்டேஷன். ஓகேவா? எதிர்பார்ப்புகள். அதை எதிர்பார்ப்புனா இப்போ இந்த டைம் வந்து நீங்கள் எவ்வளோ படித்தாலுமே வந்து நமக்கு அம்னிஷியா வந்த மாதிரி தான் இருக்கும். நான் யார் நான் யார் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஃபீல் நமக்குள்ளே இருக்கும். என்ன படித்தாலுமே மறக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் கண்டிப்பாக இருக்கும். இதுக்கப்புறம் வந்து நமக்கு ஏன்னா இது வரைக்கும் ஒரு தேர்வு இல்லை அப்படின்ற ஒரு தெனாவட்டோட நம்ம வந்து பயணிச்சிருந்தோம். இப்போ தேர்வு அப்படின்னும் போது அந்த ஒரு ஃபீலோடு பயணிக்கும் போது நம்ம படித்ததெல்லாம் நம்ம ஞாபகம் இருக்குமா இருக்காதா அப்படின்ற ஒரு கேள்வி நம்ம மைண்டுக்குள்ளே எப்பயும் இருந்துகிட்டே இருக்கும். அது தப்பே கிடையாது, அது நார்மல். அப்படி இருந்தால் தான் நீங்கள் படிக்கணும்னு அர்த்தம். சரி, எனக்கு படித்ததெல்லாம் மறக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா எக்ஸாம் ஞாபகம் வருமானு கேட்டேன்னா கண்டிப்பாக ஞாபகம் வரும். அந்த நம்பிக்கையோடு படிங்க. சரி, நீங்கள் படித்தோடனே இங்கே மறந்து போகுதுன்னா நீங்கள் எதுக்கு படிச்சீங்க? தேர்வுக்கு தானே படிச்சீங்க. அப்போ தேர்வுக்கு படித்தா தேர்வு அறையில் தான் ஞாபகம் வரும். நம்ம என்ன தெரியுமா, படித்த உடனே இங்கேயே ஞாபகப்படுத்தி பார்க்குது, படித்தவுடன் கிழிக்கவும் அப்படின்ற மாதிரி படித்தவுடன் கொஷின் கேட்கவும் சொல்லிட்டு யாருன்னா கேட்க சொல்லுது, அப்படியே அந்த கொஷின் ஆன்சர் தெரியல அப்படியே வெக்ஸ் ஆகி உட்காந்துருது. ச்சே, நான் காலையிலேருந்து 2 மணி நேரத்தை படித்தேன், ஆனால் எனக்கு மைண்ட்லேயே நிற்கலை அப்படின்றது. ஓகேவா? இப்போ நீங்கள் காலைல ஒரு சாப்பாடு சாப்பிட்றீங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா 1 ஹவர்லேயே வந்து நமக்கு வந்து எனர்ஜியாக மாறிடுமா? ஓகேவா? ஸோ அப்போ அதுக்கு டைம் எடுக்கும். அப்போ அதே மாதிரி தான் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு டைம் தேவைப்படும். அப்போது நீங்கள் படித்த விஷயமும் உங்கள் மைண்டில் போய் ஸ்டோர் ஆகி அதை நீங்கள் நாலஞ்சு வாட்டி ரிப்பீட்டட் மோடில் படிக்கும்போது தான் ஞாபகம் இருக்கும். முதல் எடுத்த எடுப்பிலே வந்து பார்த்தா உங்க ஞாபகம்னு மட்டும் நினைக்காதீங்க. உங்கள் வேலை படிக்கிறது, திரும்ப திரும்ப படிக்கிறது, அவ்வளோதான். அதை பற்றி மட்டும் யோசிங்க, எக்ஸ்பெக்டேஷன் வேணாம். ஓகேவா? இது நான் படித்தேன், இதுலேருந்து எவ்வளோ கொஸ்டின் வந்தால் நான் இப்படி அட்டன் பண்ணுவேனா அப்படிலாம் திங்க் பண்ணி ஸ்க்ராட்ச் செக்லாம் உங்களை பண்ணி பார்க்காதீங்க. இது செக் பண்ண வேண்டிய டைம் கிடையாது. ஓகேவா? இது வந்து ஒரே ஒரு விஷயந்தான், read revision read revision read revision, இதை மட்டும் பண்ணுங்கள். ஓகேவா? No checking. Test attend பண்ணுறீங்களா? டெஸ்ட் அட்டன் பண்ணும்போது நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரே விஷயம், இப்போ நிறைய பேர் நீங்கள் நிறைய அகாடமியோட படிக்கலாம் இருக்கலாம். ஓகேவா? டெஸ்ட் பேட்சில் படிக்கலாம், இல்லை ரெகுலர் அகாடமி போய் படிக்க ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், இல்லை வீட்டிலேருந்தே படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், இல்லை நீங்கள் வேறு ஏதாவது ஒரு அகாடமியில் ஃப்ரீ ஆன்லைன் பேட்ச் வந்து படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக கூட இருக்கலாம். ஓகேவா? நீங்கள் எந்த ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, டெஸ்ட் எழுதுறீங்க அப்படின்னா படித்த டாப்பிக்லேருந்து எவ்வளோ கொஸ்டின் வந்துருக்கு, படித்த கொஸ்டின் நம்ம தப்பெல்லாம் போட்டிருக்கோமா, புதுசாக எவ்வளோ கொஸ்டின் தெரிஞ்சுக்க போகிறோம், அவ்வளோதான். இப்போ நம்ம மொத்தமாக வந்து இந்த டாபிக் இன்றைக்கி வந்து இந்த டாபிக் கொடுத்துருக்காங்க, இதில் வந்து 100 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. 100 கொஸ்டினில் 70 கொஸ்டின் கேட்டு தெரிஞ்ச கொஸ்டின் 70க்கு 65 நான் எடுத்திருக்கேன். 5 கொஸ்டின் தெரிஞ்சே தப்பு பண்ணியிருக்கேன். ஏன் தப்புன்னா அப்போ தெளிவாக படிக்கணும், அப்போ தெளிவாக படிக்கணும். மீதி 30 கொஸ்டின் புதுசாக இருக்குது. ஓ, புதுசாக எங்கேருந்து கேட்டிருக்காங்க? ஓ, இந்த டாபிக், அப்போ இந்த டாபிக் சேர்த்து படிக்கணும். அந்த 30 கொஸ்டினை நோட்ஸாக கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கணும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஸோ இதுதான் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம். இதை தாண்டி வந்து வருமா வராதா, இது கேட்பாங்களா மாட்டாங்களா, அப்படி கேட்டால் நான் என்ன பண்ணுறது, இதெல்லாம் தேவையில்லாமல் திங்க் பண்ணி நீங்களே உங்கள் ஃப்யூச்சரை ஸ்பாயில் பண்ணிக்காதீங்க. ஓகேவா? ஸோ இந்த ஒரு தவறு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பண்ணுவோம். அடுத்த விஷயம் வந்து குரூப் டிஸ்கஷன். ஓகேவா? குரூப் டிஸ்கஷன் வந்து பார்த்தீங்கன்னா குரூப்பாக உட்காந்து படிக்கிறது ஓகே, தப்பே கிடையாது. ஒரே ரூமில் 100 பேரோட உட்காந்து படிக்கலாம். தனித்தனியாக படிங்க. படிக்கும்போது டிஸ்கஸ் பண்ணி படிக்காதீங்க. படித்ததை தான் டிஸ்கஸ் பண்ண தவிர படிக்கும்போதே டிஸ்கஸ் பண்ணக்கூடாது. பாதி பேர் வந்து பார்த்தோன்னா அது ஏதோ பேஷன் சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா அரேஞ்ச் பண்ணிட்டு இருப்பாங்க. ஓகேவா? ஏன்னா குரூப் டிஸ்கஷன்லேயே வந்து ரெண்டு விதமான டிஸ்கஷன் இருக்குது. ஓகேவா? ஒன்று என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஏன்னா அந்த ரெண்டுமே இருக்குது. ஒருத்தர் வந்து பார்த்தோன்னா கூட்டாக உட்காந்து படித்து கூட்டாக ஒரே எக்ஸாமில் வேலைக்கு போகணும் இருக்காங்க. ஓகே, கூட்டாக உட்காந்து படித்து குட்டிச்சோறானவனும் இருக்காங்க. ஓகே, அப்போ நம்ம எதை நோக்கி பயணிக்கிறோன்றது தான் முக்கியமான விஷயம். அப்போது ஒரு குரூப் டிஸ்கஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் இப்போ இன்றைக்கி ஒரு டாபிக் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா எல்லாரும் அந்த டாபிக் தெரியுமான்றதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு டாப்பிக்கு டிஸ்கஸ் பண்ணுங்கள். ஒரு 2 பேருக்கு 3 பேருக்கு தெரியாத ஒரு டாப்பிக்கை டிஸ்கஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒருத்தர் மட்டுமே பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். அப்போ மீதி பேர் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஃபஸ்ட் நாள் 10 பேர் கூடுவாங்க. அந்த 10 பேரில் 5 பேர் படிக்காமல் இருப்பான். ஸோ அப்போ அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா 6 பேர் தான் வருவான். அடுத்த நாள் 6 பேரில் வந்து பார்த்தீங்கன்னா 2-3 பேர் தான் அந்த டாபிக் இருக்குன்னா அதுக்கடுத்த நாள் குரூப் டிஸ்கஷன் வந்து 3 பேர் தான் வருவான். அதுக்கடுத்த நாள் கடைசியாக ஒருத்தன் தான் வருவான். அது நீங்களே ஒருத்தனே உட்காந்து படிச்சிடலாம். சரியா? ஸோ அப்போ குரூப் டிஸ்கஷன்றது பார்த்தீங்க அப்படின்னா 2 பேர் சேர்ந்தாலும் குரூப்பு தான், 20 பேர் சேர்ந்தாலும் குரூப்பு தான். குரூப் டிஸ்கஸ் பண்ணும்போது மட்டும் நல்லா கவனிச்சுக்கோங்க, தெரிஞ்ச டாப்பிக்கை மட்டும் டிஸ்கஸ் பண்ணுங்கள், தெரியாத டாப்பிக்கை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஏய் எனக்கு இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை டவுட்டாக இருக்குடா, அதை நீ சொல்கிறா, கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஆனால் அவங்க கேட்டு அது அந்த எனக்கு ஜாலியன் வாலாபாக் தெரியலடா, அதை நம்ம டிஸ்கஸ் பண்ணலாவா? தயவு செஞ்சு வேணாம். தெரியாத டாப்பிக்கை டிஸ்கஸ் பண்ண நம்ம தெரிஞ்சுக்க முடியுமா? யா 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 இந்த யாரை நீ படுத்த, yeah correct, yeah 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 yes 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 அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் தெரியாமல் நம்ம தனுஷ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் சுட்டி அதே மாதிரி தான் நம்ம உட்காந்துருப்போம் அந்த குரூப் டிஸ்கஷன் குரூப்பில். அதனால் தயவுசெய்து அதை மட்டும் பண்ணாதீங்க. உங்களுக்கு கான்ஃபிடன்ட் இல்லைன்னும் போது அது குரூப் டிஸ்கஷன் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நிறைய பேர் ஸ்டூடெண்ட் வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, சார் குரூப் டிஸ்கஷன் நான் வந்து பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. பண்ணணும் அப்படின்னா நல்லா கவனிச்சுக்கோங்க, இதெல்லாம் மைண்டில் வச்சுட்டு பண்ணுங்கள். நல்லா தெரிஞ்ச டாப்பிக்கு டிஸ்கஸ் பண்ணுங்கள், தெரியாத டாப்பிக்கு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன டாப்பிக்கை பற்றி பேசணுமோ அதை தாண்டி வெளியே போகுதுன்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு டாப்பிக்குள்ளே வந்துடுங்க. இல்லைனா நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஆரம்பிக்கும் போது ஜாலியன் வாலாபாக் படுகொலை ஆரம்பிப்போம், முடிக்கும் போது ஐபிஎல் மேட்ச்சில் ச்சே ஐபிஎல்ல சிஎஸ்கே இது மாதிரி ஒரு லெவலுக்கே வந்து இல்லைப்பா. 18 வருஷ வரலாற்றில் 10வது இடத்துல வந்து பார்த்தோன்னா சிஎஸ்கே வந்துச்சுப்பா. பேச ஆரம்பிச்சது வந்து பார்த்தோன்னா சென்னை சென்னப்ப நாயக்கிடமிருந்து வாங்கப்பட்டதுன்னு படிச்சிருப்பான். ஆனால் முடிக்கும்போது சிஎஸ்கே முடிச்சிருப்பான். சென்னப்ப நாயக்கர் எங்கே இருக்குது, சிஎஸ்கே எங்கே இருக்குது? ஸோ இந்த மாதிரி டிஸ்கஸ் பண்ணாலும் அது வேஸ்ட், சுத்த வேஸ்ட்டு. கேட்டால் ரிலாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இது ரிலாக்ஸ் பண்ண வேண்டிய நேரம் இல்லை, ரீட் பண்ண வேண்டிய நேரம். ஓகே, அதை மைண்ட் வச்சுக்கோங்க. அப்படியே ரிலாக்ஸாக படித்தா பரவாயில்ல, ரிலாக்ஸாக கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்னப்ப நாயக்கரை பற்றி பேசுங்க, சென்னையை பற்றி பேசுங்க, தமிழ்நாட்டை பற்றி பேசுங்க. ஓகேவா? ஸோ அதான் முக்கியமான விஷயம். ஓகே, சிஎஸ்கே நான் வந்து குறை சொன்னோன்னே சிஎஸ்கே ஏன் சார் இப்படி சொல்கிறீங்களா சொல்லாதீங்க, நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன். ஓகேவா? அடுத்த விஷயம், இது எல்லாமே நானும் பண்ணியிருக்கேன்பா, அதனால தான் நான் வந்து இவ்வளோ தெளிவாக கான்ஃபிடண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். ஓகேவா? அதுக்கடுத்த விஷயம் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அதாவது முன்முடிவு எடுப்போம். ஒரு கொஷின் பார்த்தோன்னே இது எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, இது கண்டிப்பாக கேட்பாங்க, ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு படிக்கிறது. இது எக்ஸாமில் கேட்பாங்க கேட்க மாட்டாங்க, அது உங்கள் வேலையே கிடையாதுங்க. உங்கள் வேலை வந்து சிலபஸ் அந்த டாபிக் இருக்குது, அந்த டாப்பிக்கை படிக்கணும், அவ்வளோதான். அந்த தாட்டோட மட்டும் படிங்க. ஓகேவா? அடுத்த நாலாவது விஷயம், படிக்காத டாபிக் நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க.
ஓகேவா? இது நிறைய பேர் பண்ணுவாங்க. சார் நான் இன்னும் எக்கனாமிக் படிக்கல, இன்னும் நான் பாலிட்டி படிக்கல, இன்னும் நான் சயின்ஸ் படிக்கல, இன்னும் நான் மேக்ஸ் படிக்கலன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா படிக்காத டாபிக் நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த படிக்காத டாபிக் நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணால், ஓ இவன் சயின்ஸ் உடனே வந்துடும், அசரீரியாக வந்து இப்போ நீ நினச்சி ஃபீல் பண்ணாத, நீ ரொம்ப ஃபீல் பண்ணுற, சயின்ஸ் நான் அப்படியே எக்ஸாம் பண்ணிக்க நான் சயின்ஸ் ஆகிய நான் வந்து உன் மைண்டுக்குள்ளே வந்துடுறேன், அந்த 5 கொஷின் தானே நீ எழுதிட்டு அப்புறம் நான் வெளியே போயிடு எக்ஸிட் ஆகிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுமா. அப்போ நம்ம ஃபீல் பண்ணுறதுனால எதுவும் இங்கே வரப்போகிறது கிடையாது. ஓகேவா? அப்போ படிக்காத டாப்பிக்கை வந்து பார்த்தீங்கன்னா நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. அது எப்படி படிக்கலன்றதை பற்றி பிளான் பண்ணுங்கள். அந்த ஃபீல் பண்ணுற டைம் நீங்கள் பிளான் பண்ணீங்க அப்படின்னா ஓகேவா, கண்டிப்பாக 2 கொஷின் நீங்கள் படிப்பீங்க. ஓகே, அப்போ படிக்காத டாபிக் நினச்சி ஃபீல் பண்ணுறதை விட்டுட்டு அதை எப்படி படிக்கலன்றதை பிளான் பண்ணுங்கள். அந்த பிளான் மட்டும் பண்ணால் பத்தாது, அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுங்க. ஏன்னா இங்கே எல்லாருமே பிளானெல்லாம் பக்காவே போடுவீங்க. அந்த பிளானை யார் ஒருத்தர் கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணி அதை ஃபாலோ பண்ணி அதை கம்ப்ளீட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் வேலை. ஓகேவா? ஸோ நான் சொன்ன விஷயங்கள்லாம் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து வரக்கூடிய அடுத்து வரக்கூடிய 40 நாட்கள் வந்து உங்களுடைய எதிர்காலத்துக்கு உண்டான நாட்கள். ஓகேவா? உங்கள் எதிர்காலத்துக்கு உண்டான பாதையை உருவாக்கக்கூடிய நாட்கள். ஓகேவா? நீங்கள் எப்படி பயணிக்க போகிறீங்க ஃப்யூச்சரில், அது எல்லாத்தையுமே வந்து ஒரு அடிப்படை ஒரு கட்டமைப்பாக தான் இந்த 40 நாட்களை வந்து நீங்கள் பார்க்கணும். இவ்வளோ நாள் நீங்கள் பயணித்தது நல்ல விஷயந்தான், இவ்வளோ நாள் நீங்கள் படிச்சிருக்கிறது ரொம்ப நல்ல விஷயந்தான். ஆனால் இவ்வளோ நாள் எப்படி படிச்சிங்களோ அதே உத்வேகத்தோட அதே ஒரு எண்ணத்தோட அடுத்து வரக்கூடிய 40 நாட்களும் பயணிங்க. ஓகேவா? சில நேரங்களில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து மனசை தளரலாம். ஓகேவா? என்னால் முடியுமா அப்படின்ற கேள்வி உங்களுக்குள்ளே நீங்கள் கேட்டுக்கலாம். ஒரே விஷயந்தான், எல்லாராலையும் முடியணுன்னும் போது இந்த ஒரு விஷயம் நம்மளாலேயும் முடியும் அப்படின்ற ஒரு தாட்டில் வந்து படிங்க. அதே மாதிரி நம்ம விட லோவில் படித்தவங்க கூட வேலைக்கு போயிருக்காங்க, அப்போ நம்மளாலேயும் முடியும் அப்படின்ற தாட்டை மைண்ட் வச்சுக்கோங்க. இதெல்லாம் மைண்ட் வச்சுட்டு வரக்கூடிய தேர்வை வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்காக அட்டன் பண்ணுங்கள். இந்த 45 நாட்கள் எந்த விதத்திலும் உடல் அளவிலையும் மனதளவிலும் டிஸ்ட்ராக்ட் ஆகாமல் ஃப்ரீ மைண்டோட படிங்க. எது வந்தாலும் உங்களுக்கு நல்லதுக்கு தான்றதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. சப்போஸ் இதை தாண்டி இன்னொரு விஷயம் சொல்ல வந்தேன்னு பாருங்கள், உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம்ஸ் வருது அப்படின்னா அந்த ப்ராப்ளம்ஸ் வந்து நீங்கள் எதிர்கொள்ளுங்க. ஓகேவா? ஏன்னா நீங்கள் வந்து சரியான பாதையில் பயணிச்சுட்டு இருக்கீங்க. நம்ம சரியான பாதையில் பயணிக்கும் போது தான் நமக்கு ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் வரும். அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் நம்ம வந்து அந்த இலக்கை மாற்றி வைக்கிறதுக்காக வரும். ஓகே, ஆனால் எந்த ப்ராப்ளம் வந்தாலும் நீங்கள் இலக்கை நோக்கி மட்டும் பயணிச்சிங்க அப்படின்னா வந்த ப்ராப்ளம் வந்த வழியே போயிடும். ஓகே, இதையும் மைண்டில் வச்சுட்டு அடுத்து வரக்கூடிய 40 நாட்கள் 40 நமதே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எம்பி அப்போ நம்ம அதாவது எம்பி எலெக்ஷன் அப்போ சொல்லுவாங்க, 39 தமிழக தொகுதிகள், 1 நாடாளுமன்ற தொகுதி வந்து பாண்டிச்சேரி, மொத்தம் சேர்த்து 40 நமதேன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா 40 அதாவது 40 நாளும் நமதே. ஓகே, அடுத்து வரக்கூடிய 60 வயசு வரை அரசு வேலை நமதே அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு படிங்க. சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you.